அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் சேனல்ல நாம தொடர்ந்து வள்ளல் பெருமானாரின் பெருமைகளையும் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவில் உள்ள ஆழ்ந்த உண்மைகளையும் தொடர்ந்து நாம் சத்விசாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவில் மனிதர்களுடைய வாழ்வில் ஒவ்வொருவரும் தனக்கென்று ஒரு மரபு இருக்கிறது என்று சொல்வது உண்டு. ஒரு ஜாதிக்கென்று ஒரு மரபு, மதத்திற்கென்று ஒரு மரபு, ஒரு சமயத்திற்கென்று மரபு, ஒரு பரம்பரைக்கென்று ஒரு மரபு என்று பல்வேறு விதமான மரபுகளை இந்த உலகியலில் மனிதர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு ஆசிரமம் போய் போயினீர்கள் என்று சொன்னால் அந்த ஆசிரமத்திற்கென்று ஒரு மரபு இருக்கும். இப்படி இந்த உலகில் எல்லா இடங்களிலும் மரபு இருக்கின்ற பொழுது நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கத்திற்கும் மரபு என்கின்ற ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? அந்த வகையில் சுத்த சன்மார்க்கத்தின் மரபு என்று வள்ளல் பெருமானார் எதை சொல்லி இருக்கிறார் என்பதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சுத்த சன்மார்க்கத்தின் மரபு என்று நம்முடைய பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள நடராஜபதி மாலை என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடலையே ஆதாரமாக கொண்டு இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதில் பெருமானார் சொல்கிறார், சாகாத கல்வியே கல்வி, ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு, மலம் அறிந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம், வேகாத காலாதி கண்டுகொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழில் ஆகும், இந்நான்கையும் ஒருங்கே வியந்து அடைந்து உலகம் எல்லாம் மா காதலுற எல்லாம் வல்ல சித்தாகி நிறை வான வரமே இன்பமாம் மண்ணும் இது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்று உரைத்த குருவே, தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்தனை தேற்றியருள் செய்த சிவமே, சிற்சபையின் நடுநின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நட ராஜபதியே அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஆக சிற்சபையில் புருவ மத்தியில் நிற்கின்ற ஒன்றான கடவுளாகிய நடராஜரே அப்படி பெருமானார் சொல்லி சுத்த சன்மார்க்கத்தின் மரபுன்னு பெருமானார் எதை சொல்றாங்க தெரியுமா? சாகாத கல்வியே கல்வி. அப்போ இந்த உலகியலில் நாம் பொருள் ஈட்டுவதற்காகவும் இன்ன பிற செயல்களுக்காகவும் நாம் கற்கக்கூடிய கல்வி அனைத்தும் இந்த தேகத்தை விட்டு உயிர் பிரிகின்ற பொழுது, இந்த தேகத்திற்கும் உயிருக்குமான தொடர்பு அறுகின்ற பொழுதே அந்த கல்வியும் அழிந்து விடுகிறது, இறந்து விடுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த கல்வி அனைத்தும் எத்தனை விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வந்தாலும் சரி, அது எல்லாமே மனிதர்களால் தோற்றுவிக்கப்பட்ட மனித தேவைகளுக்கான கல்வியாக இருக்கின்ற காரணத்தினால் அதற்கான ஒரு கால நிர்ணயம் நிர்ணயிக்கப்பட்டு அது மாற்றம் அடைகிறது, இல்லை என்று சொன்னால் அழிந்து விடுகிறது. அதை போதிக்கக்கூடிய கல்வி எல்லாம் ஒரே வரியில் சொல்வதாக இருந்தால் உலகியல் கல்வி எல்லாம் சாகக்கூடிய கல்வி. அப்ப சாகாத கல்வியே கல்வி. அப்ப எது சாகாத கல்வி? இறைவனை அறிந்து கொள்வதற்காக. நம்முடைய திருவள்ளுவர் சொல்லுவார், ஒருமை, நம்முடைய பெருமானார் சொல்வார், ஒருமையுடன் நின்னது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், ஒருமையுடன் அப்படின்னு நம்ம பெருமானார் சொல்லுவாங்க. இதையே அப்படியே திருவள்ளுவருக்கு எடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு பெரு திருவள்ளுவர் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒருமை என்பது முக்கியமானதாக மாறுகிறது. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இறைவனுடைய மலரடி என்று நம்முடைய உடம்புல எதை சொல்லுவோம்னா, நம்முடைய இந்த இரண்டு கண்கள் தான் இறைவனுடைய திருவடி என்று சொல்லப்படுவது உண்டு. அப்ப அந்த ஒருமை நிலையில் நின்று, தவ நிலையில் நின்று இறைவனை அறிந்து கொள்வதற்காக கற்கக்கூடிய கல்வி, அதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி, ஒரும நிலையில் நின்று, மனம் செயல்படாத நிலையில் நின்று கற்கக்கூடிய கல்விதான் சாகாத கல்வி. அந்த கல்விதான் கல்வி. சாகாத கல்வியே கல்வி. ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகுமறிவு. எது அறிவு தெரியுமா? சாகாத கல்வியை கற்றுக்கொண்டு வந்தால் உண்மையான அறிவு தோன்றும், தகும் அறிவு தோன்றும், உண்மையான அறிவு தோன்றும். எந்த அறிவு தெரியுமா? ஒன்றே சிவம், கடவுள் ஒருவர் தான்.
இரண்டு கடவுள் என்பதே கிடையாது. மூன்று கடவுள், நான்கு கடவுள், ஐந்து கடவுள், எந்த கடவுளும் கிடையாது. ஒன்றே சிவம் என தான் அறிந்த அறிவே. நீங்க கவனிங்க, வெறும் வார்த்தைகளில் சொல்வது அல்ல, உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்வது. ஒன்றே சிவம் என தான் அறிந்த அறிவே தகும் அறிவு. அப்போ ஒரு மனிதருக்கு உண்மையான அறிவு எது என்று கேட்டால் இறைவன் ஒருவன்தான் என்பதை உள்ளபடியே உணர்கின்ற அறிவு, உணர்ந்த அறிவுதான் அறிவு. அதற்கடுத்து மலமைந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம். நாம் பலசாலி. எதை வச்சு நம்ம தீர்மானிக்கிறோம்? நம்முடைய பணத்தால், நம்முடைய ஜாதியால், நம்முடைய மதத்தால், நம்முடைய கணத்தால், நம்முடைய கட்டுக்களால், இப்படி பல்வேறு விதமான விடயங்களால் இந்த உலகத்தில் நம்ம என்ன சொல்லிக்கிறோம்? நான் வல்லமை மிக்கவன், பலசாலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பெருமாள் சொல்றாங்க, யார் உண்மையான பலசாலி தெரியுமா? மலம் ஐந்தையும் வென்றவன் தான் பலசாலி. ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, துரோதாகி என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து மலங்களையும் மலம் ஐந்தும் வென்ற வல்லவம், அழித்து விட்ட வல்லவமே, ஜெயித்த வல்லவமே, அந்த திறமையே தனித்த பூரண வல்லபம், சிறப்பு வாய்ந்த முழுமை அடைந்த வல்லபம். உண்மையான பலசாலி, உண்மையான பலம் எதுன்னு கேட்டீங்கன்னா மலம் ஐந்தையும் வெல்வதுதான் உண்மையான பலம், அதுவே வல்லபம். வேகாத காலாதி கண்டு கொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழில். அதுக்கப்புறம் ஒரு தொழில். நாம் இந்த உலகில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தொழில்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மளாம் வாழணும், அதுக்காக பொருள் ஈட்டுறோம். ஆனா உண்மையான தொழில், மெய்த்தொழில் எது தெரியுமா? இறைவனை அடைவதற்காக பயணம் செய்யக்கூடிய தொழில்தான் மெய்த்தொழில். அது எப்படிப்பட்ட தொழிலாக இருக்குன்னா வேகாத காலாதி, வேகாத கால். இதற்கு நான் ஏற்கனவே நம்ம பதிவுல பொருள் சொல்லி இருக்கிறேன். வேகக்கூடிய கால் என்பது நம்முடைய மூச்சு காத்தை வச்சு பார்த்தோம்னா தெரியும், சூடா இருக்கும். இப்ப வேகாத கால் என்பது குளிர்ச்சி நிறைந்த, நாம் தவம் செய்கின்ற பொழுது புருவ மத்தியில் ஒரு கால் இருக்கும். கால் என்று சொன்னால் காற்று. அந்த காற்று குளிர்ச்சி தன்மை பொருந்தியதாக இருக்கும். அந்த வேகாத காலாதியை எவர் ஒருவர் கண்டு கொண்டார்களோ, வேகாத காலாதி கண்டு கொண்டு அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் எப்பொருளும் விளைய விளைவித்த தொழில், அவர்களால் ஒரு உயிரை உருவாக்க முடியும்.
அவர்கள் ஒரு நிலத்தில் நின்று இங்கு பயிர் விளையட்டும்னு சொன்னாங்கன்னா பயிர் விளையும். அப்ப வேகாத கால் என்கின்ற அனுபவத்தை பெற்றவர்கள் வேகாத காலாதி கண்டுகொண்டு எப்பொருளும் எல்லா விதமான பொருள்களும் மனிதர்கள் இருந்து எல்லா விதமான பொருள்களையும் விளைய விளைவித்த தொழிலே படைக்கக்கூடிய சக்தியை பெற்றவர்கள். ஒரே ஒரு சொல்வதாக இருந்தால் பிரம்ம நிலையை பெற்றவர்கள், பிரம்ம நிலைக்கு உயர்ந்தவர்கள். அவர்கள் செய்யக்கூடிய தொழில்தான் மெய்த்தொழில், மெய்த்தொழிலாகும். இந்நான்கையும் ஒருங்கே வியந்து அடைந்து உலகம் எல்லாம். அப்ப இந்த நாளையும் முதல்ல சாகாத கல்வியை கற்கணும், அதற்கப்புறம் தகும் அறிவை பெற்றுக்கொள்ளணும், அதற்கப்புறம் மலம் ஐந்தையும் வெல்லணும், அதுக்கப்புறம் வேகாத கால் என்ற அனுபவத்தை பெற்று உயிர்களை உருவாக்கக்கூடிய படைக்கக்கூடிய ஆற்றலை பெறணும். இந்த நான்கையும் ஒருங்கே வியந்து அடைந்து உலகமெல்லாம் மா காதலுற எல்லாம் வல்ல சித்தாகி நிறை வான வரமே இன்பமாம் மண்ணும் இது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்று உரைத்த குருவே. இறைவன் குருவாக இருந்து நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாருக்கு உபதேசம் செய்த சுத்த சன்மார்க்கத்தின் மரபு எது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் இந்த நான்கையும் பெறுவதுதான் அதனுடைய மரபு. அதை நோக்கி பயணம் செய்பவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்தில் இருப்பவர்கள். மற்ற பேச்சு எல்லாம் வெட்டி பேச்சு. பெருமானார் சொல்வார், வாய்ப்பந்தல் இடுவதின்றி வாயிலேயே பந்தக்கால் பந்தல் நட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான், மாத்தி மாத்தி அது அப்படியாச்சு இது இப்படியாச்சு இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். பெருமானார் ஒரு இடத்தில் அற்புதமாக சொல்வார், ஆங்கியல்வதென்றும் மற்றிங்கியல்வதென்றும் வாயாடுவோர்க்கு அரிய சுகமே. இறைவன் யாருக்கு அரிய சுகம்? இறைவன் அப்படியெல்லாம் இருக்கிறான். ஆங்கியல்வதென்றும் என்று சொல்பவர்களும் மற்றிங்கியல்வது இல்ல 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 எங்க இறைவன் இப்படித்தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவர்களுக்கும் ஆங்கியல்வதென்றும் மற்றிங்கியல்வதென்றும் வாயாடுவோர்க்கு அரிய சுகம், அவர்களுக்கு கிடைக்காத சுகம். அப்ப சுத்த சன்மார்க்கத்தில் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சுத்த சன்மார்க்கத்தின் மரபு என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். அந்த மரபு தெரிஞ்சாதான் அதற்குள்ள நீங்க பயணம் செய்யணும். அப்ப நம்முடைய வேலை என்ன? சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது இல்ல நம்முடைய வேலை. சாகாத கல்வியை கற்பது நம்முடைய வேலை. ஒன்றே சிவம் என அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை பெறுவது நம்முடைய வேலை. மலம் ஐந்தையும் வெல்வதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி நம்முடைய வேலை. வேகாத கால அனுபவத்தை பெற்று பிரம்ம நிலை வரையில் உயர்வது நம்முடைய வேலை. இதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் மரபு. நான் சொல்லலைங்க, வள்ளல் பெருமானார் சொல்கிறார். சுத்த சன்மார்க்கத்தின் நீ பெற்ற, கவனிங்க, ஏன்னா சன்மார்க்கம் பெருமானாருக்கு முன்பாகவே இருந்தது.
பெருமானார் தான் சுத்த சன்மார்க்கமாக அதை மாற்றினார். அப்போ அதனாலதான் இறைவன் சொல்கிறான், நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்று உரைத்த குருவே அப்படின்னு இறைவன் சொல்லி இருக்கிறான். தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்தனை தேற்றி அருள் செய்த சிவமே. நான் மூன்று தேகத்தை உடல் பொருள் ஆவி முனை கொடுக்கிறதுக்கு முன்னாடியே அவன் எனக்கு அருளை கொடுத்தான். தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்து என்னை தேற்றி அருள் செய்த சிவமே, சிற்சபையின் நடுநின்ற ஒன்றான கடவுளே, தெய்வ நட ராஜபதியே. இப்படி அற்புதமா பெருமானை முடிக்கிறாங்க பாத்தீங்களா? சுத்த சன்மார்க்கங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. சுத்த சன்மார்க்கம் என்பது ஒரு மிகப்பெரிய சமுத்திரம். நீங்க கற்பனையிலும் எட்டி பார்க்க முடியாத சமுத்திரம். அந்த சுத்த சன்மார்க்கத்தின் ஒரு சில துளிகள் தான் இந்த சமயங்களும் மதங்களும் பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய சுத்த சன்மார்க்கம், அதுக்குள்ள நம்ம இருக்கிறோம்னா நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், நமக்கு என்ன அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கணும், அதைத்தான் பெருமானார் நமக்கு சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அப்ப இதுக்குள்ளதான் நம்ம பயணம் செய்யணும். சும்மா வாயாடிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு அது இல்லை, அது கிடையாது. பெருமானாரின் பெருமைகளை பேசுவதற்காக இந்த வாயை திறக்கலாம். இப்பொழுது நான் உங்களை பேசிட்டு இருக்கேன் இல்லையா, சத்விசாரம் அருட்பாவில் என்ன சொல்லியிருக்காங்க பெருமானார் பேசுறோம் இல்லையா, அதற்காக வாயை திறக்கலாம். மற்றபடி சும்மா வீண் கதை பேசுவது எல்லாம் வெறும் கதையாக நம் வாழ்க்கையை மாற்றிவிடும். நான் பெருமானார் சொல்றாங்க, இப்பிறவி போனால் இனி எப்பிறவி வாய்க்குமோ என்று பயந்தேன் சொல்றாங்க. பெருமானாரே சொல்கிறார். ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள் எவ்வளவு இருக்கும் நமக்கு தெரியாது. இந்த பிறவி அற்புதமான பிறவி, தேவர்களுக்கும் கிடைத்தற்க அரிய பிறவின் பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட பிறவியை பெற்ற நாம், வள்ளல் பெருமானாரின் திருவடிகளை பற்றி கொண்டிருக்கக்கூடிய நாம், சுத்த சன்மார்க்கத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நாம், இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கென்று பெருமானார் வகுத்த மரபை தெரிந்து கொண்டு அந்த மரபிற்குள் பயணம் செய்தோம் என்று சொன்னால் பெருமானார் பெற்ற பெருநிலையை நாமும் பெற முடியும் என்று கூறி வள்ளலார் பெருமைகள் என இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வரக்கூடிய அன்பர்கள் தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நீங்கள் பதிவு செய்யக்கூடிய கருத்துக்கள் ஆழமான கருத்துக்களாக, அற்புதமான கருத்துக்களாக இருக்கட்டும். எனக்கு நிறைய அன்பர்கள் பதிவுகள்ல ஐயா நன்றி, உங்களை போல இல்லை, நீங்க மிகச் சிறப்பானவர் அப்படியெல்லாம் நிறைய பதிவுகள் வருதுங்க. தயவு செஞ்சு மன்றாடி கேட்டுக்கிறேன், நான் உங்களை போல ரொம்ப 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 சாதாரணமான மனுஷன்தான்.
சரிங்களா? எந்த வித்தியாசமும் கிடையாது. நான் ரொம்ப சாதாரணமானவன். ஆனா ஒரே விஷயம், பெருமானாருடைய அருளை பெற்றவன் நான், பெருமானாரின் அன்பு பிள்ளை நான். அதனால நன்றி சொல்வதாக இருந்தால் கமெண்ட்ஸ்ல பெருமானாருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த செந்தில் என்கின்ற சாதாரண மனிதனுக்கு நன்றி சொல்ல வேண்டாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.